தீபச்சுடர் நேயர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் பொழுதுதான் எங்களால் அடுத்தடுத்த கோவில்களை எங்களால் எடுத்து உங்களுக்கு வழங்க முடிகிறது. நன்றி நேயர்களே. அன்பு தீபச்சுடர் நேயர்களுக்கு வணக்கம். நமது தீபச்சுடர் உறவுகளே, நமது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம். நம் இந்த வாரத்திற்கான காணப்போகும் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ மகான் சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார் ஜீவ சமாதி ஆலயம். நம் அனைவரும் சென்னை கிண்டிக்கு பல தடவை சென்றிருப்போம். இங்கு சாங்கு சித்தர் சமாதியான கோவில் உள்ளது. அந்த ஆலயத்தை தான் நாம் இன்று காணப்போகிறோம். சென்னை கிண்டி ரயில் நிலையம் அருகில் உள்ளது ஸ்ரீ மகான் சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார் ஜீவ சமாதி ஆலயம். இங்கு பக்தர்களும் பொதுமக்களும் தினமும் ஆலயத்திற்கு வந்து வழிபட்டுச் செல்கிறார்கள். இங்கு ஜீவ சமாதியான ஸ்ரீ மகான் சாங்கு சித்தரை மனம் உருக தரிசனம் செய்கிறார்கள். மகான் ஸ்ரீ சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் பிறந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு. மகா சமாதி நிலை ஆண்டு பனி இரண்டு ஜூன் மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு ஆனி மாதம் மூலம் நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதி அன்று வியாழக்கிழமை. ஆலயம் புனரமைப்பு செய்த நாள் எட்டாம் நாள் ஆறாம் மாதம் இரண்டு ஆயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு. வரும் பக்தர்கள் அனைவரும் சித்தருக்கு பிஸ்கெட் வாங்கி வந்து ஆலயத்தின் முன்னுள்ள நந்தி சிலை அருகில் வைக்கிறார்கள். வரும் பக்தர்கள் அந்த பிஸ்கெட் பிரசாதமாக எடுத்துக்கொள்கிறார்கள். மகான் ஸ்ரீ சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார் கோவிலை சுத்தி வருவோம்.
கொள்ளாபுரி சித்தர் பதினெண் சித்தர்களில் ஒருவர். சென்னை கொள்ளுமேடு பகுதியில் வாழ்ந்தவர். இவர் சமாதி அடைந்த இடம் கொள்ளுமேடு என்று கருதப்படுகிறது. அங்கு அவரது ஜீவ சமாதி உள்ளது. கொள்ளாபுரி சித்தர் சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கிய சித்தர் ஆவார். இவரது ஜீவ சமாதி கொள்ளுமேடு பகுதியில் உள்ளது. கொள்ளாபுரி சித்தரின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுவது நல்லது. அங்கு வழிபடுவதன் மூலம் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதன் காரணமாக மகான் ஸ்ரீ சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார் ஜீவ சமாதி ஆலயம் பக்கத்திலேயே கொள்ளாபுரி சித்தரின் லிங்கம் வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் தரிசனம் செய்ய எதுவாக உள்ளது. இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் அனைவரும் தியானத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கிறது. ஆலயத்தில் ஐந்து நிமிடம் தியானத்தில் இருந்தால் குட் வைப்ரேஷன், நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. தொழிலில் வெற்றியும் கிடைப்பதாக கூறுகிறார்கள். வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. பௌர்ணமி அமாவாசை நாட்களில் ஆலயத்திற்கு வந்தால் சிறப்பு என வரும்போது பக்தர்கள் கூறுகிறார்கள்.
என்னை ஒரு நண்பர் இந்த கோயிலை எனக்கு காமிச்சு அறிமுகப்படுத்தி விட்டார். ஸோ அதுலேருந்து தொடர்ந்து வர ஆரம்பித்தேன். இங்கே வரதுனால ஒரு பெரிய ஒரு மன அமைதி கிடைக்கிது எனக்கு. சில விஷயங்களை எனக்குள்ளே நானே நானே நான் உணர்கிறேன். உண்மையிலே ஒரு மன சாந்தி, ஒரு அமைதி இருக்குது. உண்மையிலே அது இந்த இடத்துல எனக்கு ரொம்ப சில விஷயங்களை நான் உணர்கிறேன். நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா சில அவங்களுடைய கஷ்டங்கள், குறைகள் எதுவானாலும் அவர் அவருக்கு தெரியும். நம்ம இதை எங்கேயுமே இவர்கிட்ட வந்து எதுவுமே சொல்ல தேவையில்ல. அவருடைய பார்வை பார்த்தாவே நம்மளுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது உதாரணமாக இருக்கிறனால தான் நாங்கள் தொடர்ந்து வரோம். நல்லாயிருக்கும். நான் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். நாலு வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். நண்பர் ஒருத்தர் சொன்னார், நாலு வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். நல்லா இருக்கு.
ஐயா மகான் சாங்கு சித்தர் வந்து அவர் பூர்வீகம் வந்து சூளை சூளைமேடில் சொந்த வீடு, மனைவி எல்லாமே இருந்தாங்க. இப்போ அவர் மகன் எல்லாமே அவங்க குடும்ப வாடி எல்லாமே இந்த இது பக்கத்தில் போயிட்டாங்க. பூர்வீகம் எல்லாமே இப்போ இங்கே யாருமே இல்லை. இப்போ இந்த தாத்தா இப்போ இவர் சாங்கு சித்தர் வந்து வெள்ளைக்காரத்தோட சிம்சன் கிட்ட வேலை செஞ்சிருந்தார். சமையல்காரராக சமையல்காரராக வேலை செஞ்சு அடிப்படையாக இது மாதிரி அந்த வேலை செய்கிறப்போ சிம்சன் தோட மனைவி உடம்பு சரியில்லாத உடனே குழந்தைய கன்சீவாக இருப்பாங்க. கன்சீவாக இருக்கிறப்போ அவங்க மனைவியும் இது ஒன்று டெல்லியிலேருந்து லண்டன்லேருந்து டெலிகிராம் வரும். டெலிகிராம் வந்தவுடனே அதை பார்த்துட்டு சிம்சன் தோர அழுதுங்கன்னே வந்து நம்ம ஐயா கிட்ட கடிதம் கொடுப்பார். டெலகிராம் டெலிகிராம் கொடுத்த உடனே இது மாதிரி உடம்பு கன்சீவாக இருக்கிறாங்க, குழந்தையில காப்பாற்ற முடியும், இல்லை தாய் சே யாருன்னா ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு வரும். வந்தவுடனே தாத்தா அவர் கூடு விட்டு கூடு பாயிற அந்த இது தெரியும். அதனால் இவர் என்ன செஞ்சார், அந்த டெலிகிராம் வாங்கி பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுறதுக்கு ரூமில் போயிடுவார். ரூமில் போயிட்டு திருப்பி கூடு விட்டு கூடு பாஞ்சு ஒரு இவர் அந்த லண்டன் போய் அந்த மனைவிக்கு வந்து ச சிறப்பாக வந்து பிரசவம் பார்த்துட்டு குழந்தையும் தாயும் நல்லா இருக்குதுன்ட்டு இங்கே வந்துடுவார். திருப்பி இங்கே வந்துட்டு அவருக்கு டெலகிராமை வந்து அந்த வெள்ளைக்கார துரைக்கிட்ட சிம்சன் கிட்ட அந்த கடிதத்தை திரும்பி கொடுப்பார். கையில் ஃபோன் பண்ணி பேசுவார். பேசின உடனே இது மாதிரி என்னம்மா நானே ஒருத்தர் பட்டை இட்டுக்குன்னு தலப்பா கட்டிக்கின்னு ஒருத்தர் வந்தார், அவர் தான் பிரசவம் பார்த்தாருங்க, நான் குழந்தையும் நல்லா இருக்குது, நானும் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. அப்புறமேல் பார்த்துட்டு சரின்ட்டு ஒரு பாழஞ்ச பில்டிங் உள்ளே போய் படுப்பார். அவர் படுக்கிறப்போ சாங்கு சித்தர் வந்து சொல்லுவார், இது மாதிரி அந்த பில்டிங் உள்ளே போய் படுக்காதீங்க, வேணாம் வெளில வந்து படுங்க, இல்லை நான் படுத்துக்கிறேன் ஒன்றும் ஆகாது அப்படின்னு. அப்புறமே அங்கே வேலை செய்கிற வேலை செய்கிற ஊழியர்களை கூப்பிட்டு அந்த பில்டிங் உள்ளேருந்து அவங்கள என்ன செஞ்சாங்க, வெளில தூக்கின்னு வந்துடுவாங்க. தூக்கின்னு வந்துட்டோடனே அந்த பில்டிங் இஞ்சி விழுந்துடும். இஞ்சி விழுந்துட்டோடனே என்ன இது சாங்கு சித்தர் சொன்னது மாதிரி நடக்குது, சிவலிங்க நாயனார் சிவலிங்க நாயனார் சொல்கிற மாதிரியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு இவர் ஒரு ரூமில் போய் உட்காந்து தியானம் பண்ணுவார். அந்த தியானம் பண்ணும்போது தரையிலேருந்து நாலு அடி ஹைட்டில் வந்து கை கால் மார்பெல்லாம் அந்த அந்த தியானத்தில் க பிரிஞ்சிருக்கும். அதை பார்த்துடுவார். அதை பார்த்துட்டு இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டியில் இருக்கிற இந்த இடத்த அவருக்கு இருபத்தாறு ஏக்கர் வந்து இவர் தான் சாங்கு சித்தருக்கு எழுதி கொடுத்துட்டு போனது. சிறப்பாக பழைய கோயிலேருந்து வழிபட்டு எல்லா ஜனங்க வந்து போய்ங்கிறாங்க. கிண்டியில் இருக்குது இது. இருபத்தாறு ஏக்கர் தாத்தாவுக்கு சொந்தமான பூர்வீகம். நீங்கள் கேட்குற வரத்தை வரைகளை வந்து நிவர்த்தி பண்ணி வைப்பார்.
கேட்குறப்ப அவர் கொடுப்பாரு.
அதுக்கப்புறமேல இந்த யாக பூஜை, பௌர்ணமி பூஜை நடத்துவாங்க. யாகம் நடத்தும் போது அந்த யாகத்தில் முடிச்சு ஒன்று கொடுப்பாங்க, நவதானியங்களை வச்சு. அந்த நவதானியங்களை முடிச்சு வாங்கி யாகத்தில் போட்டாக்கா மூணு தா மூணு தவணை போட்டாக்கா அவங்களுக்கு கேட்குற இதுவை கூட தாத்தா மூணாவது இது முடியும் போது இப்போ அவங்க கரெக்டாக அந்த குறைலாம் நிறைவேறிடும். சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாரு. அதேமாதிரி தியானம் பண்ணும்போது நம்ம உட்காந்து நம்ம வேண்டுதலை குறைய சொன்னாக்கா அது அவங்க குறை வந்து நிறைய நிவர்த்தி ஆகிடும். எனக்கே ரெண்டு மூணு இது நிவர்த்தி ஆகிடுது. தற்காலிகமாக நான் ரோட்டில் வரும்போது போஸ்ட் ஒன்று வெளில இருந்தது. அது கார்பரேஷன்காரங்க கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னேன், அது எடுக்கலை. ரெண்டாவது நாள் பார்த்தா அந்த போஸ்ட் தனியாக போயிடுச்சு. மரம் ஒன்று பஸ் ஸ்டாண்டில் அதேமாதிரி விழுந்துட போகுது யார் மாதிரிலாம் அப்படின்னு சொன்னேன். அது தனியாக விழுந்து ஆள் இல்லாதப்போ விழுந்து எடுத்துன்னு போய் பின்னாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி போட்டாங்க. நிறைய விஷயம் எனக்கே நிறைய சக்ஸஸ் ஆகிடுது.
நமச்சிவாய நமக, நாதன் போற்றி நமக. நான் பிறந்து வந்த இந்த ஊர் தாங்க, ஆலந்தூர் தாடிக்கார சுவாமி தெரு. அங்கே ஒரு சித்தர் இருக்கார், தாடிக்கார சுவாமி. இவர் சாங்க சிவ சிவலிங்கனார். நாங்களாம் இங்கே மாங்குளத்தில் விளாட்றப்போ இவர் மகிமை நம்மளுக்கு தெரியாது. எனக்கு இன்றைக்கி ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இந்த மாங்குளம்னு பெரிய குளம் இருந்தது, அங்கெல்லாம் நாங்கள் விளையாடிக்கின்னு இருப்போம். அப்புறம் இவர் மகிமை நம்மளுக்கு தெரியாது. நாளளவில் நாளளவில் அப்படி வரப்போ இவர் மகிமை ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் ஐயா காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர்கிட்ட இது வேணும் அது வேணும்லாம் நான் எந்த காலத்துலேயும் வேண்டினதில்லை. கோயிலுக்கு வர்றேன், என்னோடய கஷ்டத்தை சொல்கிறேன், அவர் புரிஞ்சுப்பார். அது என்னவோ அது எனக்கு இது வரைக்கும் என் கொடுத்துக்குன்னு தான் இருக்கார், குறை இல்லை. ஐயாவை கும்பிட்றவங்க யாரும் கை விட்டதில்லை. சொத்து வேணும் சுகம் வேணும்லாம் நான் தேடி வந்ததில்லை. இங்கே குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும், என்னோடய நிலைமை இதுதான் அப்படின்னு மனசார வேணுனாவே ஐயா வேணுனதை கொடுப்பார். கட்டாயம் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது நாளளவு நாளளவு தான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிது. ஒரு சின்னதாக தான் இருந்தது, எல்லாம் எடுத்து இதை இப்போ கும்பாபிஷேகம் பண்ணி இந்த மாதம் கம்ப்ளீட் ஆகிக்குது. ஐயா கும்பிட்றவங்க தோல்வி அடைஞ்ச சரித்திரம் இல்லை. அன்பே சிவம். ஓம் சிவாய நமக.
வேளச்சேரிலேருந்து வர்றேன். ரெகுலராக எப்போவும் இந்த கோவிலுக்கு வருவோம். இந்த கோவில் எப்படி எங்கள் எங்களுக்கு அறிமுகம் ஆச்சுன்னா, பக்கத்தில் வந்து ஜீவனை நேசிக்கிற ஒரு அண்ணா வந்து சித்தர் மாதிரி அவங்க ஃபுல்லாக வந்து அவங்க மெடிடேஷனில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கோவில் போங்க நல்லா இருக்கும், பிராணனை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுனால இந்த கோவிலுக்கு வந்து வரணுன்ற ஐடியா வந்தது. பட் இவரை ஃபஸ்ட்டு கூப்பிட்டேன். இவர் வந்து இல்லை, ஜீவசமாதி வந்து அவ்வளோவா அவருக்கு வந்து ஒரு செட் ஆகாத மாதிரி இருந்தது. அப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ணி கூட்டி கூட்டு வந்தாச்சு. கூட்டு வந்த ஃபஸ்ட்டு நாள் வந்து உள்ள கால் எடுத்து வைக்கிறப்போ வந்து அதை சொல்ல முடியாத ஒரு எப்படின்னா அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இந்த கோவிலுக்கு. ஃபஸ்ட்டு பழைய கோவில் இருக்கப்போ வந்த ஒரு மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். அது சொல்ல முடியாத ஒரு உணர்வுபூர்வமான, அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அந்த அளவுக்கு ஐயாவோட எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ண முடிஞ்சுச்சு. அவ்வளோ நல்லா இருந்தது. பட் ஃபர்ஸ்ட் நாள் வந்ததுலேருந்தே அவரும் வந்துட்டு இவர் தான் நமக்கான சித்தர்னு சொல்லிட்டு நான் வரணும் இல்லையோ ரெகுலராக அவங்க டெய்லியும் வந்து இங்கே வந்து ஐயா கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் அவங்க வேலைக்கே போவாங்க. ஆனால் நிறைய சேஞ்சஸ் எப்படின்னா ஒரு மன உளைச்சல்லாம் வந்து சரி பண்ணி இப்போ வந்து ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப் எப்படி இருந்தாலும் நம்ம கடந்து போயிடலான்ற நம்பிக்கை வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அதை நாங்கள் ஃபீல் பண்ண முடிஞ்சது. உண்மையிலே ஆத்மார்த்தமான ஒரு ஒரு மகிழ்ச்சியான நிறைவான சித்தர் ஜீவசமாதினா இதுதான். எல்லாருமே வந்தால் கண்டிப்பாக அதுக்கான பலன் நம்ம எதிர்பார்க்கலாம். ஐயா வந்து நம்ம கேட்குறதும் சரி கேட்காதும் சரி நமக்கு என்ன தேவை அப்படின்றத அவங்க கரெக்டாக வந்து நமக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை நம்ம வந்து உணர்ந்தா மட்டும் போதும், அவ்வளோதான்.
இந்த ஐயாவை பார்க்காம போனாவே அந்த நாள் வந்து எனக்கு உண்மையாகவே திருப்தி அடையாது. எந்த வேலையும் பார்க்கவும் முடியாது, ஒன்றுமே எனக்கு நடக்காது. இங்கே வந்து கோவிலில் உக்காந்து ஐயாவை பார்த்துட்டு தியானம் பண்ணிட்டு போனாதான் அந்த நாள் ஃபுல்லாக வந்து அது எப்படி எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எல்லாமே சரியாகி போயிட்டே இருக்கும். நான் வந்து காலையில் வர முடியலன்னா நைட்டு வந்து உக்காந்துருவேன். ஒரு நாளைக்கு ரெகுலராக வந்தே ஆகணும். வரலன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி எதுவுமே நடக்காதுன்னு வைங்களேன். அதே மாதிரி இவரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்தேன்னா எங்கே இருந்தாலும் எப்படி தான் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும், போக முடியாது வர முடியாது. ஆனால் என்னுடைய வண்டி வண்டி எப்படி வருதுன்னே தெரியாது. என்ன அறியாமையே வந்து கரெக்டாக வந்து கோவிலுக்கு கூப்பிட்டு வந்துடுவார் அவர். அவரோட நம்பி வந்தோன்னா கை விட மாட்டார் யாரையும். நான் அவங்கள நம்பி வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு, எல்லாமே நல்லா இருக்குது. இதை பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி வந்து ஐயாவோட தரிசனத்தை பெற்றாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் எல்லாமே. வாழ்க வையகம், வளர்க. என் பேர்.